Young jackfruit கறின்னு சொல்லுவாங்க இலங்கையில். ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோமே. கோழியில் முழு மசாலா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பலாக்கறி மேலே முழு மசாலா இறங்கி பண்ணக்கூடிய ஒரு கறி இன்னைக்கு.
மசாலாலாம் போட்டு சத்தா இறக்கிருக்கிறாரு. கறியை சாப்பிட சாப்பிட ஒரு வேற லெவல் ஃபீல்.
ஜூஸியாக இருங்க. இதெல்லாம் இப்படி தான் கடிச்சு சாப்பிடணும், அந்த சாரோட எடுக்கணும். இன்னைக்கு இலங்கையோட ஒரு பாரம்பரிய உணவை தான் எடுத்திருக்கோம். ஏன்னா இலங்கையில் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய பலா பலா பிஞ்சு. ஸோ இந்த பலா பிஞ்சு இலங்கையில் எந்த மார்க்கெட்டில் போனாலும் நம்ம எளிதாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பலா பிஞ்சை எடுத்து தான் இந்த ஒரு கிரேவி ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து இங்கிலீஷில் சொல்ல போனால் யங் ஜாக் ரூட் கறின்னு சொல்லுவாங்க இலங்கையில். ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோமே. இதில் வறுத்து அரைச்ச ஒரு மசாலா ஒன்று முக்கியமானது. அதோடு சேர்த்து தேங்காய் பாலோட இந்த பலா பிஞ்சு முழுசாக அந்த மசாலாவோட வெந்து முழு சாறையும் உள்ளே இழுத்து சாப்பிட்றது தான் ஒரு அட்டகாசமான ஒரு செய்முறை. இந்த சுவை அப்படி இருக்கும். ஒரு கோழியில் முழு மசாலா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பலாக்கறி மேலே முழு மசாலா இறங்கி பண்ணக்கூடிய ஒரு கறி இன்னைக்கு.
வழக்கம் போல தாங்க சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி
நம்ம எப்படி பலாக்கா பிச்சோன்னு கூட நீங்க போய் பாருங்க.
பிச்சது எல்லாமே பார்க்குவாங்க. அவங்க
ஆமா, புடுங்கிட்டு வந்தோம்,
திருடிட்டு வந்தீங்க.
பறிச்சது
பறிச்சது. சாரி,
பறிச்சது.
என்ன ஜாங், எங்கே போறீங்க?
கட்டிங் பண்ண போறாங்கன்னா பிளாக்கா பிளாக்கா கட்டிங் பண்ண போறாங்க.
அந்த கட்டிக்க. யாரும்மா அவரு?
அவர் கண்டங்க சொல்லிக்க ஏழை எனக்கு, ஆனால் கண்ட முகசாடு இருக்கு.
கண்ட மோசோட இருக்கு.
அம்மா, தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கோம்.
அதைத்தான் தெரியுது, எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
இந்தியாவிலேருந்து வந்திருக்கோமா?
ஆ சரி சரி, அது இந்தியாவில் நம்ம ஆளுங்க தானே இருக்காங்க.
ஆமாம்,
ம்,
எனக்கு தான் ஆள் இல்லாத இலங்கை வந்திருக்கிறேன்.
அவருக்கு ஏதாவது பொண்ணு கிடைக்குமா? அதான் தேடி வந்திருக்கோம்.
அது மூஞ்சிக்கு பொண்ணு காட்டு.
ஓ, ஊச்சியில் பொண்ணு கிடைக்குமான்னு கேட்குறாங்கடா. என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டு போயிட்டீங்க? என்ன ஜாங்
இலங்கையில் மினி கேரளாவுக்கு வந்திருக்கோம்.
பா, செம்ம.
அந்த சைடு போனால் தான் பலாக்காய் கிடைக்குதான்.
அப்படியா?
ஆ, இந்த இதை தாண்டினோம்னா ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துக்கு போக்குவரத்து ஃபுல்லாகவே படகுல தான் இந்த வழியாக தான் போகிறாங்க, இந்த வழியாக தான் வராங்களாம். நம்ம கேட்டிருக்க பலாக்காய் வந்து அந்த சைடு தான் இருக்குன்னு இருக்காங்க. அங்கே போய் தான் பறிக்க போகிறோம். பெரிய பெரிய பைலட்டுங்க ரெண்டு பேர் இருக்காங்களா?
பைலட்டா?
ஆ, இங்கேயே சுற்றி காட்டுறாங்க. இந்த ஆற்றை தாண்டினா எவ்வளோ ஒரு அழகான கிராமம் இருக்குது பாருங்க. யார் இல்லையா?
சாங், இந்த இருக்கு சாங் மரம். இந்த ஒரு காய், மூணு காய் இருக்கு ஒன்றா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற பழம். நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லைங்களா, கேரளாவில். இந்த கேரளாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பரிக்கலாவும் இங்கே கிடைக்குது. சாரி, கறி கறி
அதால பறிக்கலாவா?
அது யாருங்க புதுசா பறிக்கலாம்?
ம்,
இது இலங்கை மொழிப்பா. பறிச்சிரு, பெருசெல்லாம் வேண்டாம், சின்னதா பாக்கெட்டில் போடுப்பா.
அ- அனுமதி கிடைச்சிருச்சு.
என்ன போடுறேன்.
உன் பாக்கெட்டில் போட்டுப்பா. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு காய் இருக்கு பாருங்க. அவர் ஏறின இடத்துல இன்னொன்று இருக்கு பாருங்க.
ம், அது தெரியல அவருக்கு.
முழுசாக போட்டு நம்ம சமைக்க போகிறோம் இலங்கை ஸ்டைலில்.
இலங்கை ஸ்டைலில்.
அதனால என்னென்னா சின்ன சின்னதாக நம்மளுக்கு எத்தனை காய் கிடைக்குதோ அத்தனை காய் எடுத்துக்கலாம்.
ஏய்,
வேணுமே
பலாக பறிக்க சொன்னால் முடவாட்டுக்கால் கிழங்கு பறிச்சிருக்க. அப்படி
இதுவும் இங்கே வந்து அந்த மரத்துலேயே வந்து கிடைச்சிருக்குங்க முடவாட்டுக்கால்.
கொஞ்சம்
கிடைக்கக்கூடிய இடத்துல ஒரு பொருளுக்கு வந்து அதோட மதிப்பு தெரியாது அப்படின்னுவாங்க.
நமக்கு சாப்பிட்றது தெரியாது, பிச்சு வீசம் மரத்துக்காரனா.
மரத்தில் பிச்சு வீசிடுவீங்களா?
இது சாப்பிட்றது இல்லை நம்ம இங்கே.
ஒரு ஆட்டுக்காலில் நீங்கள் என்ன மாதிரி சூப் வைக்கலாம், பாயா வைக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் ஆட்டுக்காலில் என்னென்ன சமைச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தோ, அதே போல் தான் இந்த முடவாட்டுக்காலில் நீங்கள் அதே மாதிரி சமைச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கிடைக்கும்.
வா,
சூப் வச்சு குடித்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இனிமே செஞ்சு பார்க்கணும்.
அந்த வாசனை அப்படியே இருக்கும், ஆட்டுக்கறி வாசனை இருக்கும்.
ஆ.
இல்லை உங்களுக்கு ஆட்டுக்கறி வாசம் பிடிக்கல அப்படின்னு ஒன்றும் கிடையாது. எல்ஜி கூட்டு பெருங்காயம் இருக்குது இப்போ இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா. அது சும்மா லைட்டாக தூவி சா சாப்பிட்டு பாருங்க, மணக்கும்.
மறுபடியும் போகிறதுக்காக கப்பல் வந்து கொண்டு இருக்கிறது.
பைலட் மாறிட்டாரு. ஆனால் எல்லாம் பெரிய பெரிய பைலட்டு தான்.
அடுத்த மீன் பிடிக்கிறியா?
என்னடா இன்னைக்குன்னு பார்த்து சைவம் சமைக்கிறோம்டா.
இலங்கை பாரம்பரிய பலா பிஞ்சு கறி வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? பிராண்ட் ஆயில், மஞ்சத்தூள் பயன்படுத்துகிறோம். கரம் மசாலா சுவையாக இருக்கிறதுக்கு நம் தனி மிளகாய் தூள், பெரிய தேங்காய், சீரகம், கரிசக்கட்டு மல்லி, கிராம்பு, பட்டை, ரம்பா இலை, பெரிய வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், தூள் உப்பு, இளம் பிலா இஞ்சி. இதுதான் தேவையான பொருள். மழை வர மாதிரி இருக்குது, வராத மாதிரி இருக்குது. எப்படி மாறி இருந்தாலும் நம்மளுக்கு சமையல் எப்பவுமே மாறக்கூடாது. அதுதான் நம்மளுடைய குறிக்கோள்.
சப்போஸ் மழை வந்துச்சுன்னா லொக்கேஷனே சேஞ்ச் பண்ணுவோம், ஆனால் சமையல் சேஞ்ச் பண்ண மாட்டோம்.
அடி அடி அங்கே மழை அடிக்கணும், இங்கே வந்தால் இங்கேயும் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பறிச்சது ஒரு இடம், தேவையான பொருட்கள் காட்டினது ஒரு அழகான இடம்.
ஏ
சரி அங்கே தான் மழை வந்துச்சு, அது ஆற்றுல நம்ம தாண்டி போகணுமேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடா இந்த இடம் பார்த்தோம்னா இங்கேயும் மழை விட்டு விட்டு அடிக்குதுங்க. இலங்கையே வந்து ஒரு தீவு, அதுக்கு எங்கே பார்த்தாலும் கடல், சுற்றி கடல் இருக்கனால எப்போ மழை வருது எப்போ வெயில் அடிக்குதுன்னு தெரியல. மழையே அடித்தாலும் சரி இந்த பலாக்காய் சமைக்காமல் போகிறது இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. சின்ன பலாக்காயாக எடுத்துருக்கோம். இதை ஃபுல்லாக சீவி எடுக்க போகிறோம். அந்த சீவுறதுக்கு வந்து கையில் அந்த பால்லாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கடல் எண்ணெயை கொஞ்சம் பயன்படுத்திக்க போகிறோம். பலாக்காய் முழுசாக போட்டு நம்ம சமைக்க போகிறோம். அதுக்கு பலாக்காய் வந்து ஃபுல்லாக மூழ்கணும், இல்லாமல் இருந்தால் கருத்துரும். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
நம்ம மசாலா போடுறது உள்ள வரைக்கும் இறங்குறதுக்காக அங்கங்கே வெட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கட்டம் கட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். இப்போ பார்த்துருப்பீங்க பலாக்காயை எப்படியெல்லாம் பறித்தோம், அதை எப்படியெல்லாம் வெட்டி கட்டம் கட்டமாக துண்டு போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அந்த பலாக்காய்க்காகவே ஒரு ஸ்பெஷல் மசாலா, இலங்கை மசாலா ஒன்று தயார் பண்ண போகிறோம். அது ஒரு சில பொருட்களை போட்டு வறுத்து அரைக்கணும். விட்டு பயமா
பத்த வச்சிட்டாரு ஜெம்மந்தியார். நல்லா சோற ஒருத்தளவு கை தட்டிக்கலாம்.
நாங்கள் மூணு பலா பிஞ்சு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு,
இப்போ நம்ம வறுத்து அரைக்கிற மசாலாவில் எதுலையுமே எண்ணெய் சேர்க்கக்கூடாது. எண்ணெயே இல்லாமல் நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து அதோடைய மனம் அதிகமாக இருக்கும், கார சுவையும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். முக்கியமாக இந்த யங் ஜாக் ஃப்ரூட் கறிக்கு இந்த மசாலா ரொம்ப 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 முக்கியம். அரைச்சி எடுக்கிறது தான் முக்கியமான பேஸ்ட்டே இது.
ஒரு பதினஞ்சு வரமிளகாய்,
இந்த வரமிளகாயை விதையோடு சேர்க்கணும். அந்த விதையோட இந்த கார சுவையோடு தான் இந்த பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணணும்.
ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முழு மல்லி, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம்,
வறுத்தா தானே அதனுடைய மனமும் சுவையும் நல்லா பக்காவா நம்மளுக்கு கிடைக்கும்.
இதுலேயே ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பத்து கிராம்பு.
நல்லா வாசனைக்காகவும் அதே சமயத்தில் சிறு காரத்துக்காகவும். இப்போ நம்ம சேர்த்த மசாலா பொருட்களில் காஞ்ச மிளகா மட்டும் நீங்கள் நோட் பண்ணாலே போதும். காஞ்ச மிளகாயோட வண்ணம் நல்லா மாறும். அது நல்லா மாறி நல்லா அந்த கலர் மாறும் போது நல்லா மனம் வர வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம போதுமானது. அந்த நேரத்தில் மசாலா எடுத்துடலாம். தம்பி வாசனை வர ஆரம்பிக்குது.
வருது வருது வருது. வரால நரிக்கிற ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், ஒரு அவன் இல்லைன்னு சொன்னேன், கனவ ஓடி மறைஞ்ச கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்ணுக்குள்ளே உறுத்தும், காணாத உன் நினைவு நெஞ்சுக்குள்ளே உறக்கும்.
நெஞ்சு தக்கு தக்கு தக்குங்குது. ஓ
மகன் தைய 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 தையா, நீ என்ன கடந்து போகையில ஓ நிழல மெரிச்சி புட்ட.
ஓ
அந்த காஞ்ச மிளகாவோட வண்ணம் மாறிடுச்சு. ஸோ இது கரெக்டான பதம். இப்போ நம்ம எடுத்து இதை அரைக்கலாம். அரைச்சி அரைக்கலாம் அரைச்சிக்கலாம்.
வைக்கலாமா?
அரைய இடிச்சுக்கு.
இல்லை, இடிக்கிறத விட தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்தால் தான் இந்த பலாக்கால அந்த மசாலா ஃபுல்லாக அந்த பேஸ்ட்டாக இறங்கும். நம்ம இடிச்சோன்னா அந்த பலாக்கா மேலே எப்படி இருக்குன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக ஒட்டிகிட்டு இருக்கும்.
தம்பி யார்ட்டையாவது போய் கேளுங்க, கெஞ்சி கெதறி கேளுங்க. என்ன சார் வெற்றிகரமாக அரைச்சிட்டு வந்தாச்சா?
ஆமாங்க, என்னன்னு கேட்டா
சரி.
காக்கா எனக்கு அரைச்சு கொடுத்துருக்கான்னு காலில் எல்லாம் உளுந்து கெஞ்சிட்டானே.
மசாலா அரைச்ச இடத்துல
மண்பானை கடனை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மண்பானையில் அவங்க பாரம்பரியமாக சமைக்கிறாங்க. நம்மளும் இன்றைக்கி இதே மண்பானையில் சமைக்க போகிறோம்.
வைக்கிறோம்.
மண் சட்டி,
மண் சட்டி.
நீங்கள் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல்க்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் இப்போ மிதமான சூட்டில் இருக்குது. இதில் முதல்ல ரம்ப இலை, ஒரு நாலு ரம்ப இலையாக இந்த மாதிரி பிச்சு சேர்த்துங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும்.
ஒரு அரை கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம்,
நம்ம ஒரு மூணு பிஞ்சு
மூணு பிஞ்சா என்னையா என்ன
பிஞ்சு பெலா மூணு பிஞ்சு பெலாக்காய் சேர்க்குறோங்க. அதுக்கு ஒரு அரை கிலோ அளவு வெங்காயம் சேர்த்துக்கிறோன்ற. வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணிங்க. இது நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இலங்கை உணவில் பொறுத்த வரைக்கும் வெங்காயம் ஆகட்டும் தக்காளி ரொம்ப ரேராக தான் பயன்படுத்துகிறாங்களே, எதுவுமே ஓவராலாக குக் பண்ணுறதே கிடையாது. நம்மள மாதிரி கொஞ்சம் லைட்டாக அந்த வாசனை மட்டும்தான். இப்போ அந்த ரம்ப இலையும் வெங்காயமும் நல்ல வாசனை வருது. இந்த நேரத்திலே நம்ம கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்து நம்ம பெ பெலா பிஞ்சை உள்ளே சேர்த்துக்கலாம்.
மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது, நல்லா காற்று அடிக்குது.
அந்த மாதிரி மழையும் வெயிலும் ஒன்றா பெஞ்சா நம்ம ஊரில் சொல்லுவாங்க, யாருக்கோ யாருக்கோ கல்யாணம்.
கறிக்கும் காக்கா
யாருக்கும் காக்காவுக்கும் கல்யாணம்னுவாங்க.
ம், அது கூட கல்யாணம் பண்ணுதுடா.
ஆ அடாடாடாடா, கல்யாணம் பண்ணணுமா?
ம்,
நான் பதினேழு வயசுல கல்வி கடன், இருபத்தோரு வயசுல கல்யாண கடன், நாற்பது வயசுல குடும்ப கடன். இந்த மாரி ஆண்களின் வாழ்க்கை ஒரு அர்ப்பித்த கடனா, அன்பின் கடன்.
அப்பித்த.
வெங்காயம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ அடுத்தடுத்து கொஞ்சம் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துட்டு நல்லா மசாலாலாம் ஊற வச்சா பெலா பிஞ்சை அப்படியே உள்ளே இறக்க வேண்டியதுதாங்க.
மஞ்சள் தூள்
ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள்.
எப்படி வண்ணங்கள் போல் எண்ணங்கள், சமைக்க சுவைக்க.
பா சூப்பராக இருக்குதுப்பா. நம்ம சேர்த்த மிளகாய் தூள் வண்ணமும் கொடுக்கும், அதே சமயத்தில் அதுக்கு தேவையான காரமும் கொடுக்கும்.
இந்த சமையலுக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு போட்டு
பார்க்கவே ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கா?
இன்ட்ரெஸ்டாப்பா இப்போ இருக்குங்க.
ம், எங்கப்பா
மசாலா பலா பிஞ்சியா இறக்க போறோம்.
முழுசா போறோமா வேகம் ஐயா?
இலங்கையில் பலா பிஞ்சை வச்சு பல விதமான இந்த மாதிரி ஒரு சுவையான உணவுகள் செய்வாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான உணவு வந்து இந்த உணவு. ஏன்னா இது பலா பிஞ்சை கட் பண்ணக்கூடாது, முழுசாகவே அந்த மசாலாவோட இறங்கணும், அந்த மசாலாவோடய வேகணும். தம்பி கேட்ட மாதிரி இது நல்ல ஒரு முழு கோழி இறக்குன மாதிரி தான், அந்த அளவு நல்ல வேக்காடு இந்த மசாலாவில் வரணும். இந்த பெலா பிஞ்சு கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி தண்ணி சேர்த்துக்கிறோம்.
முழுசாக நீங்கள் தண்ணி காட்டணும் கூட அவசியம் கிடையாது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். நம்ம பெலாக்காவை பெரட்டி பெரட்டி போட்டு இந்த மசாலாவில் நல்லா குக் பண்ணணும். இந்த பெலாவில் இருக்கிற மசாலா ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் கலந்து அந்த தண்ணி வந்து எப்படி ஆகும்னா நல்ல ஒரு திக்கான பேஸ்ட்டு மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதிலே இந்த பெலாக்கா வேகணும். கொஞ்சம் திக்காயிடுச்சுங்களா? அந்த மசாலா ஃபுல்லாக இறங்கி திக்காயிடுச்சுங்களா? இன்னும் நல்லா திக்காகும். அப்படியே பெலாக்காவும் வேக ஆரம்பிக்கும்.
மூடி வச்சிடலாங்களா?
கண்டிப்பாக மூடி மூடி தாங்க சமைக்கணும். அப்பப்போ நம்ம திறந்து திறந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டா போதும்.
மசாலா எப்படி அடுத்த வீட்டில் போய் அரைச்சோமோ அதே போல் தேங்காய் அரைச்சி பால் எடுத்துகிட்டு வாங்களேன்.
ஐயோ
இந்த உணவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். பொதுவாகவே இலங்கை உணவுக்கு எல்லாத்துக்குமே தேங்காய் பால் ரொம்ப முக்கியம். இந்த உணவுக்கும் தேங்காய் பால் இப்போ நம்ம சேர்க்கணும்.
ஆல்மோஸ்ட் இலங்கை உணவும் கேரளா உணவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து மதியானம் சாப்பாட்டில் தேங்காய் பால் இல்லாமல் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அங்கேயும் ஆப்பம், இடியாப்பம், புட்டு, இங்கேயும் இதே அப்படியே கலந்து வருது.
இது ரெடி ஆகிட்டே இருக்குது இந்த குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றினா அந்த எஸ்கேஎம் பூர்ணா எண்ணெய் அப்படியே மேலே ததும்பி வந்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இறக்கி சுவைக்கிறதுக்கு தயாராகலாம். இந்த மசாலாலேயே பலா பிஞ்சு அப்பப்போ நம்ம திருப்பிவிட்டு திருப்பிவிட்டு தான் வேக வைக்கணும். இப்போதைக்கு ஒரு அரை வேக்காடு வந்திருக்கும். இந்த நேரத்தில் ஒரு முழு தேங்காயை கெட்டி பாலாக எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். கறி குழம்பு மாதிரியே இருக்குது.
பா, செம வாசனை இருக்கு சாங்.
அதனால தான் காற்று உங்கள் பக்கம் அடிக்குது.
என்ன சாங் கறி குழம்பு மாதிரி வந்துட்டு இருக்கு.
சும்மா அந்த எண்ணெய் மசாலா எல்லாம் சும்மா ததும்பி வருதுங்க. கறி குழம்பே தோத்தும். ஊற்றுனா அந்த எஸ்கேஎம் பூர்ணா எண்ணெய் அப்படியே மேலே ததும்பி வந்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இறக்கி சுவைக்கிறதுக்கு தயாராகலாம்.
என்ன சாங் இலையில பரிமாறிடலாமா?
தட்டில் பரிமாறலாங்க.
தட்டலையா?
ஆமாங்க.
அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்கே. என்ன கத்தியில் எடுக்கிறீங்க?
சரி,
சூப்பரு, இப்படியே எடுக்கிறோம்.
எப்படி வருது பார்த்தீங்களா?
செம்மையாக வந்துருச்சேன்.
சூப்பராக வந்துருக்குங்களா? கத்தி இறங்குறதே தெரியல, ஆனால் சூடாக இருக்குது. தெரியுதுங்களா? ம், சூடாக இருக்குது.
சூடாக இருக்கா?
செம்ம சூடுங்க, ஆவி பறகுது இந்த கிளைமேட்டுக்கு. பாரம்பரிய கரண்டியில் குழி கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
எப்படி
சிறப்பு.
கறி வேற லெவலாக இருக்குதா?
புதுசு புதுசாக இலங்கையோட பாரம்பரிய உணவெல்லாம் காட்டிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி எங்களுக்கே ஒரு புது விதமான பெலா பிஞ்சை வச்சு ஒரு ஒரு கிரேவி ஒன்று பண்ணியிருக்கோம். முழு பெலாக்காயை அந்த குழம்புல இறக்கி வேக்காடு காட்டி சும்மா ஒவ்வொரு பீஸும் பைனாப்பிள் மாதிரி கட் பண்ணி எங்களுக்கே ஒரு புது விதமான ஒரு அனுபவம் தான். கண்டிப்பாக அது வாசனையே இந்த இடத்துல அந்த இந்த காற்றுக்கும் அதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுவை அதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நான் ருசிச்சுட்டு சொல்கிறேன். இது கூட என்ன இது வெஜ்ஜாக போச்சு, எனக்கு வாசனை அப்படியே கறிக்குழம்பு வாசனை வருது.
கிரேவியை பார்த்தாலே தெரியும் மட்டன் மாதிரி இருக்கு.
கையில பிச்சுட்டு வருச்சாங்க.
அந்த அளவுக்கு நம்ம டைம் எடுத்து வேக வச்சிருக்கோம்.
அதுவும் மண் சட்டியில் வேக வச்சிருக்கோம் இல்லையா?
ஓசி மண் சட்டி.
பலாக்காயில் அப்படியே ரைஸையும் அப்படியே அந்த மசாலாவை சேர்த்து பலாக்காயை புட்டு உள்ளே வச்சு ஆர்டிஎஸ் மாஸ்டர் சொல்லியிருப்பாரு, இது வந்து சைவமாக போச்சுன்னு.
அசைவத்துக்கு
சைவமாலாம் கிடையாது, உண்மையிலே இது அசைவம் தான். அந்த லெவலில் மசாலாலாம் போட்டு சத்தாக இறக்கிருக்கிறாரு. கறியை சாப்பிட சாப்பிட ஒரு வேற லெவல் ஃபீல்.
ஜூஸியாக இருங்க. இதெல்லாம் இப்படி தான் கடிச்சு சாப்பிடணும், அந்த சாரோடு எடுக்கணும்.
உண்மையிலேயே இந்த கிரேவி பார்க்க மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்குது. காரணம் என்னென்னா நம்ம வறுத்த மசாலாக்களை அரைச்சி கொஞ்ச நேரம் இந்த பலா பிஞ்சிலே ஊற வச்சு சமைச்சது மொத்தமாக நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான இந்த வெறும் இந்த பலா பிஞ்சு மட்டும் எடுத்துகிட்டு வெறும் கிரேவி மட்டும் கொடுத்து பாருங்கள். மட்டன் குழம்பா இன்றைக்கி உங்கள் வீட்டில் சமைச்சிங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு கிரேவி சூப்பராக வந்திருக்கு.
அது மட்டும் இல்லைண்ணா, நம்ம இந்தியா மக்கள் வந்து நம்ம இந்தியா நாட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து பழகிட்டு நம்ம உணவே சாப்பிட்டு பழகணுங்கண்ணா. மக்களாகிய நீங்கள் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டு நம்ம இலங்கை மக்களை வந்து மக்களோடு மக்களை சந்தித்து பாருங்கள், பழகி பாருங்கள், அந்த பாரம்பரிய உணவை சுவைச்சு பாருங்கள். ஒன்று ஒன்று சொர்க்கமாக இருக்குது.
இலங்கைக்கு வர முடியாத மக்களுக்காக தான் நம்ம இலங்கையுடைய அழகும் இலங்கையின் பாரம்பரியமான உணவெல்லாம் நாங்கள் செஞ்சு காட்டிகிட்டே இருக்கோம். நீங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதோட சுவை தெரியும், புரியும்.
கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேங்க, இந்த மாதிரி பலாக்கறியை யாருமே செஞ்சுருக்க மாட்டோம். அதுவும் நம்ம குறிப்பிட்ட இந்தியாவில் யாரும் செஞ்சுருக்க மாட்டோம். இந்த முழு பெலாக்காயை இந்த மாதிரி ஒரு முழு குழம்புல இறக்கி அதிலே வெந்து அந்த மசாலாவோடு அந்த ரைஸில் வச்சு சாப்பிட்றது இதுதான் முதல் முறை என்னுடைய அனுபவத்தில். கண்டிப்பாக இது உங்களுக்கும் ஒரு புதுமையான அனுபவமாக தான் இருக்கும். கண்டிப்பாக பெலா பிஞ்சை நீங்கள் எங்கன்னா மார்க்கெட்லேயோ கடையிலே இல்லை யார் வீட்டிலலாம் பார்த்தா கூட கேட்டு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அதுவும் இந்த சீசன் வெஜ்ஜு வெஜ்ஜு சாப்பிட்ற சீசன்லலாம் இதை செஞ்சு பாருங்கள். மஸ்ட் ட்ரை டிஷ்ஷு, அட்டகாசமாக இருக்கும்.
இன்னைக்கு சமையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லொக்கேஷன் காட்டியிருப்போம். ஒன்று பலாக்காய் பறிச்சது, இன்னொன்று பலாக்காய்க்கு தேவையான பொருட்கள் எடுத்தது, மூணாவது சமைச்சது. இந்த மூணு இடமுமே சொர்க்கங்க. அந்த மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியான இடத்துல தான் இன்னைக்கு இலங்கையின் பாரம்பரியமான உணவெல்லாம் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கோம்.
இதே மாதிரி தொடர்ந்து இலங்கையோட பாரம்பரிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்காக தொடர்ந்து காத்திருக்கு. அது நண்பர்களுக்கு தோழிகளுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா மட்டும் அதுவுமே எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். தொடர்ந்து நம்ம katrathukaialavu சேனலில் உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. katrathukaialavu சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்ல.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. katrathukaialavu பாண்டி.